இந்த குழந்தைகளோட குழந்தையா பரமாத்மா விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த குழந்தைகளுக்கு தெரியுமோ தெரியாதோ, கண்ணனோடு கூடவே பிரம்ம சம்ஸ்பர்சம் அத்தியந்தம் சுகமஷ்ணுதே என்று கண்ணனை கட்டிக்கிறதும், கண்ணனோட குஸ்தி போடுறதும், சமயத்துல கண்ணனையே பச்சை குதிரை தாண்டறதும், இப்படி கண்ணனோடு அவர்கள் எல்லாரும் விளையாடின்னு இருக்கிறார்கள். ஒளிஞ்சு விளையாடுறது. குழந்தைகள் எல்லாம் ஒளிஞ்சுக்கணும், கண்ணன் தான் தேடணும். கண்ணன் கண்ணாமூச்சி நேரே பொத்திக்க உட்கார்ந்துட்டான். எல்லா குழந்தைகளும் ஒளிஞ்சுக்க போயிட்டார்கள். கண்ணன் தன் கண்ணையே பொத்தின் கண்ணா மூச்சி நேரேரே காட்டு மூச்சி நேரேரே என்று சொல்லிட்டு கிருஷ்ணா உட்கார்ந்துருக்கான். எல்லா குழந்தைகளும் ஓடி போய் ஒரு புது இடத்துல எங்கேயாவது ஒளிஞ்சிடணும்னா கிருஷ்ணன் தேடட்டும் என்று எல்லா பையன்களும் போனா ஒரு இடம் வந்தார்கள். டே, இது புது, இந்த இடத்துக்கு நம்ம வந்தது இல்லையேடா. ஆமா, ஏய், இந்த மலை குகையில போய் நம்ம ஒளிஞ்சுன்னு விடலாமா? இது என்னடா இந்த மலை நீட்டா இருக்கு, இதை பத்தியாடா இந்த குகையை பார்த்தா வாயு மாறி இருக்குடா. ஏய், பாம்பு மாதிரி இருக்குடா இந்த மலை. ஏய், பாம்பு தாண்டா இது, மலைப்பாம்பு. எங்க பாட்டிமா சொல்லியிருக்கா காட்டுல மலைப்பாம்புன்னு பெருசா. ஏய், மலைப்பாம்பு இல்லடா இது. மலைப்பாம்புனா தென்னை மரத்தை வெட்டி போட்டாப்புல இருக்கும். இது மலை தாண்டா இது. இல்லடா இவ்வளவு பெரிய பாம்பு. ஏய், மலைப்பாம்பு இல்லடா இது, பாம்பு மலைடா. இதுக்குள்ள பேடலாண்டா, இந்த குகைக்குள்ள போய் உட்காந்துருக்கலாம். இந்த முன்னாடி உள்ள கல்லெல்லாம் பார்த்தியா, இது பல்லு மாதிரி இருக்கணும். இந்த பலகா கல்லை பார்த்தா இலை மாதிரி இருக்கணும். உள்ளேந்து வர உஷ்ணவாயு பார்த்தா பிராணவாயு மாதிரி இருக்கு இல்லையா? ஏய், இதுக்குள்ள நம்ம உட்காந்துட்டோமானா கிருஷ்ணன் தேடின்னு கிடப்பான். இந்த மாடு கண்ணெல்லாம் வெளியில இருக்கிறத பார்த்தா நம்ம இதுல தான் இருப்போம்னு அவன் தெரிஞ்சு விடுவான். அப்படின்னா கண்ணுக்குட்டிலாம் கூட உள்ள ஓட்டிடுவான்டா. டேய் அந்த கண்ணுக்குட்டி ஓட்டு, டேய் இந்த கண்ணுக்குட்டி, ஏ அந்த கண்ணுக்குட்டி ஓண்டா, ஏ மே, ஏ அதை ஓட்டேண்டு வா, மை, ஏ இதை கொண்டு வா, ஏத்து எல்லாத்தையும் ஏத்துறா, அந்த கண்ணுக்குட்டிலாம் ஏத்து. டேய் அவன் நீ ஏறுறா, நீ ஏறுறா, எனக்கு பேமா இருக்குடா. என்னடா பேமா, ஏறுடா. ஏன்டா உன் தம்பி அழைச்சின்னு வந்த? அவன் வந்தாலும் அழறான், வராத போனாலும் அழறான், அவனை தூக்குடா. எல்லா பையன்களுமா, டேய் என் கையை பிடிச்ச ஏறுடா, டேய் கத்தாதடா, டேய் பூச்சியா இருந்தா என்னடா செய்யறது, கையை தட்டினா பூச்சியெல்லாம் போயிடுன்னு சொல்லுவா, நம்ம கையை தட்டுண்டே உள்ள போயிடலாண்டா. கரதாட நேரியோ சூ சூ என்று சொல்லிக்கொண்டே குழந்தைகள்லாம் உள்ள போற. அகாசுரன் ஒருவன் மலைப்பாம்பு வடிவத்துல இருக்கிறான். எல்லா குழந்தைகளையும் முழுங்கி விடலான்னு ஆனு வாயை தளர்ந்துன்னு இருக்கிற அகாசுரன் வாயிலேயே இந்த குழந்தைகள்லாம் போறார்கள். கொஞ்சம் தூரம் போனதும், ஏ இது நிஜமா பாம்புதானோ என்னோட, பாம்பா இருந்தா என்னடா, நம்ம கிருஷ்ணன் பாத்துக்கிறான். கண்ணா மூச்சி நேரேரே, காட்டு மூச்சி நேரேரே. கண்ணை பொத்தினாலும் எல்லாம் தெரியுமாம் பிரபுவுக்கு. இப்படி கண்ணை பொத்திண்டே உட்காந்துருக்கும் போது கிருஷ்ணன் பாத்துக்கிறான்.
உடனே கண்ணை எடுத்தா, என்னை நம்பிண்டு குழந்தைகள் ஏதோ ஒரு ஆபத்துல இறங்குறார்கள், என்னுடைய பக்தர்களாச்சே, என்னுடைய சிநேகிதர்களாச்சே, அவர்களை காப்பாத்தணுமேன்னு அங்கேருந்து ஓடி வரா. கால்களில் சலங்க கொஞ்சம் ஜல் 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 ஜன் ஓடி வந்து மேடு பள்ளங்கள்லாம் பார்க்காம விழுந்து குதிச்சு இப்படி ஓடி வந்து பார்த்தா இவ்வளவு குழந்தைகளை அகாசுரன் வாயில போயாச்சு. எப்படி காப்பாத்துறது? வெளியிலேருந்து அகாசுரனை அடிச்சா குழந்தைகளுக்கு அடிபடும், நாமும் உள்ள போயிடுவோம் என்று நினைச்சு ஸ்ரீ கிருஷ்ணனும் ஜல்னு உள்ள போயிட்டு வாயை மூடி விட்டான் அகாசுரன். உள்ள போனதும் பகவான் சும்மா இருப்பணும், பெரிய ரூபத்தை எடுத்துட்டான், மண்டையை பொளந்துண்டு வெளியில வந்துட்டான். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கையை பிடிச்சி இழுத்து எல்லா குழந்தைகளும் வெளியில தள்ளினா பகவான் தொட்டானோ இல்லையோ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் விஷ மயக்கம் போய் சௌக்கியமா வெளியில வந்துட்டார்கள். அகாசுரன் செத்தான். செத்தானாவது அகாசுரன் மோட்சம் அடைஞ்சுட்டு. இன்னும் மோட்சம் அவ்வளவு இலவசமா போயிடுத்தான். இது கிருஷ்ணாவதாரம். ஒரு அகாசுரனுக்கு மோட்சமானால், அடே கடைசி காலத்துல நாராயணான நாமத்தை சொல்லிட்டு உயிர் போனாலேயே அவனுக்கு மோட்சம்னா, இங்க விழாத விரியாம அப்படியே கல்கண்டு கட்டி ஆட்டம் கிருஷ்ணனே உள்ள போயிருக்கான். நெஞ்சில கிருஷ்ணன் இருக்கும் பொழுதே உயிர் போச்சுன்னா அவனுக்கு தித்திக்கு தித்திக்கு செத்தாண்டாவும். நெஞ்சில கிருஷ்ணன் தான் இருக்கான். அப்போ அவன் கிருஷ்ண சரணத்தை அடைஞ்சா இதுல ஒரு ஆச்சரியம் இல்லையே.